Chennai மற்றும் புறநகர் பகுதிகள்னு பார்த்தா இன்றும் நாளையும் பொதுவாக மேகமூட்டமாக இருக்கும். இடி மின்னலுடன் கூடிய கன முதல் மிக கனமழை பெய்யும் வாய்ப்பு. ஸ்பெல்ஸ்ல ஒரு பத்து நிமிஷம் நல்லா பெய்ஞ்சிட்டு நீ கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த மாதிரி இன் ஸ்பெல்ஸ், இன்டர்மிட்டன்ட் ஸ்பெல்ஸ்ல உங்களுக்கு கன முதல் மிக கனமழை சென்னையிலே பதிவாகும் வாய்ப்பு இருக்கிறது. இப்பொழுது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்திலே தமிழகத்திலே வடகிழக்கு பருவமழை தீவிரமாகவும் குறிப்பாக கடலோர தமிழகத்தில் மிக தீவிரமாகவும் இருந்தது. தமிழகத்தின் அநேக இடங்களிலும் கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான மாவட்டங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலுமே மழை பெய்துள்ளது. இருபத்தி நான்கு மணி நேரத்திலே பதிவான மழை அளவுன்னு பார்த்தால் ஒரு இடத்திலே அதி கனமழை, கோடியக்கரை என்ற இடத்திலே இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கிறது. நான்கு இடங்களிலே மிக கனமழை, பதினோரு இடங்களிலே கனமழை. எல்லாமே நாகப்பட்டினம் மாவட்டத்தில் தான். கோடியக்கரை, வேதாரண்யம் பதினோரு பத்தொன்பது சென்டிமீட்டர், வேளாங்கண்ணியிலே பதிமூன்று சென்டிமீட்டர், திருப்பூண்டி மற்றும் நாகப்பட்டினத்திலே பனிரெண்டு சென்டிமீட்டர் பதிவாயிருக்கு. வடகிழக்கு பருவமழை காலத்திலே பதிவான மழை அளவு இன்றைய தேதி வரை ஒன்று அக்டோபரிலிருந்து இருபத்தி ஒன்பது நவம்பர் வரை இயல்பாக நமக்கு கிடைக்க வேண்டிய மழை முப்பத்தி ஐந்து சென்டிமீட்டர். இன்று வரை நமக்கு பதிவான மழை முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர். இது இயல்பிலிருந்து பிளஸ் மூன்று சதவிகிதம் அதிகம். பருவகால மழை என்று பார்த்தால் பிளஸ் மூன்று சதவிகிதம் அதிகமாக இருக்கிறது. இது அந்த வரைபடம். பெரும்பாலான மாவட்டங்கள்ல நமக்கு இயல்பு மழை கிடைத்திருக்கிறது. நவம்பர்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் மாதத்திலே நமக்கு கிடைக்க வேண்டிய மழை பதினெட்டு சென்டிமீட்டர், கிடைத்த மழை பனிரெண்டு பதிமூன்று சென்டிமீட்டர். பெரும்பாலான உள் மாவட்டங்கள்ல மற்றும் வட மாவட்டங்கள் இயல்பை விட குறைவாகத்தான் பதிவாயிருக்கிறது. தமிழ் அப்டேட் அவ்வளவுதான்.
சென்னையை பொறுத்தளவு எப்படி மேம்?
சென்னையை பொறுத்தவரை கன முதல் மிக கனமழை பெய்யும் வாய்ப்பு உண்டு. இன்றைக்கு இரவிலிருந்து நல்ல ஸ்பெல்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
மேம், டிப்ரெஷனா கரையை கடக்குமா இல்ல
புயல் வந்து எவ்வளவு கிலோமீட்டர் வேகத்துல வருது?
இப்போது பத்து கிலோ பத்து கிலோமீட்டர் மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்துல இப்பொழுது நகர்ந்து கொண்டிருக்கிறது.
டிப்ரெஷனா கரையை கடக்க வாய்ப்பு இருக்கா இல்ல மேலும் வலுவடையுமா?
கரையை தொடும் வாய்ப்பு இல்லை. கரை கடலோர பகுதிகளிலே அதன் மைய பகுதி நிலவுவதற்கான வாய்ப்பு உண்டு.